உன்கிட்ட இருந்து காப்பாத்துறது. ஏய், தூர போ. தூர போ.
ஆமாங்க, மைனா பக்கத்தில் வந்து மாடு ஆடுங்களுக்கு தண்ணி வச்சுருப்பாங்கள்ல, அதுக்குள்ளே வந்து ஒரு மைனா விழுந்துருச்சு. சரி அதை காப்பாற்றி விடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது என்னமோ நம்மளை கொல்ல தான் போகிறான்னு என்கிட்ட அவ்வளோ சண்டைக்கு நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் அது கருப்பு கலரில் இருந்ததுனால காக்காவை தான் நான் ஏதோ கொலை பண்ண போகிறேன்னு ஊரில் இருக்க மொத்த காக்காவும் வந்துட்டு வீட்டுக்கு அப்படியே போச்சு. அது இதெல்லாம் முன்னாடி எடுத்த கிளிக்ஸு. ஸோ இது வந்து சம்மர், பயங்கர சம்மர். இங்கெல்லாம் இன்னும் மழை வரல. திருநெல்வேலியில் நிறைய இடங்கள்ல மழை. ஸோ அந்த சம்மர்லேயும் நான் செடிக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு இது எங்கள் ஊரில் வந்து பாப்பா பூச்சின்னு சொல்லுவோம். ஸோ பாப்பா பூச்சின்னு சொல்லுவோம், இல்லை பட்டு பூச்சின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வீட்டில் ஒரு பெரிய புளிய மரம் உண்டு. கமெண்டில் யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி, இந்த மரத்தில் புளி காய்க்குமா, பெரிய மரமாக இருந்தால் காய்க்காதுன்னு சொல்லுவாங்களே, புளி எப்படி இனிப்பு புளியா புளிப்பு புளியா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிறைய புளி காய்க்கும். அதை நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு தான் நான் எடுக்காமல் அப்படியே விட்டுருவேன். சில நேரங்களில் தான் எடுப்பேன். புளி வந்து அவ்வளோ இனிப்பாக இருக்கும், இனிப்பு புளி இருக்கும், புளிப்பே அவ்வளோவா இருக்காது. நம்ம இந்த ஸ்வீட் செய்வாங்கள்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நாங்கள் எடுத்து வச்சுப்போம், சமையலுக்கும் யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா வந்து ரொம்ப மழை பெய்கிற மாதிரியே இருந்தது. நானும் மழை வந்து ரொம்ப நல்லது நம்மளோட செடிங்களுக்கெலாம். ரொம்ப சம்மருங்க, எவ்வளோ தண்ணி பாய்ச்சாலும் போர்லேயே தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நல்லா கிளைமேட் நல்லா இருந்துச்சு, கண்டிப்பாக மழை வரும்னு பார்த்தேன். ஆனால் மழை வரல. சரி ஓகே, ஸ்டில் வெயிட் பண்ணுவோம். இது அப்படியே தான் எனக்கு போயிட்டுருந்தது. உங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து மனசில் ரொம்ப கவலைகள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் யார்கிட்டேயும் போய் உங்களோட விஷயங்கள வந்து ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் பிளான்ட்ஸ் வளங்க, ஃபிஷ் டேங்க் வைங்க, அப்புறம் பெட்ஸ் வளங்க, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க, ரிலாக்ஸ் வேணும்னா பிளான்ட்ஸுக்கிட்ட போய் பேசுங்க, பெட்ஸுக்கிட்ட போய் பேசுங்க. அவங்க காது கொடுத்து கேட்பாங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் அவங்களே தருவாங்க. நீங்கள் மனுஷங்கக்கிட்ட போய் சொன்னீங்கன்னா ஒன்று அவங்க நம்மளோட பிரச்சனையை பெருசாக்குவாங்க, இல்லைன்னா இதோட இதாக அவங்க ஒப்பீனியனை சொல்லி நம்ம இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்துவாங்க நம்மளை. அது ஒன்றா இருக்கும். இன்னொன்று, அவங்கக்கிட்ட போய் சொல்கிறதுனால நம்ம ப்ராப்ளம் தீர போகிறதும் கிடையாது. ஸோ ப்ராப்ளத்தை மற்றவங்கக்கிட்ட போய் சொல்லாமல் அதுக்கு எப்படி வந்து சொல்யூஷன் வந்து நம்ம யோசிக்கணும், தேடணும் அப்படின்றத யோசித்தாலே போதும், நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்றது என்னோடய ஒப்பீனியன். ஸோ இப்போ இது வந்து சண்டே எடுத்தது, இன்றைக்கி எடுத்தது. எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இயற்கை நர்சரி. ஸோ அவங்களோட மெயின் தாட்டே வந்து விவசாயம் பழகு அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ நான் ரொம்ப நாள் ஒரு இது ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அங்கே போகணும் போகணும் அப்படின்னுட்டு. பெரிய நர்சரி, திருநெல்வேலியிலேயே எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே பெரிய நர்சரின்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய நர்சரி, எல்லா பிளான்ட்ஸும் இருக்குது. இன்டோரு, அவுட்டோரு, ஹெர்பல் ரிலேட்டடாக கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மற்றபடி அவ்வளோ பிளான்ட்ஸு, அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸு, அவ்வளோ டெக்கரேட் பிளான்ட்ஸு இவ்வளோ இருக்குமா அப்படின்றதே வந்து நான் அப்போ தான் வந்து பார்க்கவே செஞ்சேன். அவ்வளோ பிளான்ட்ஸுங்க, ரொம்ப அழகானது. ஸோ பக்கத்தில் தான், வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான். ஸோ அங்கே வந்து போயாச்சு. ஒரு 500க்கு பர்ச்சேஸ் பண்ணோம், நானும் என்னோடய மருமகன், ஸோ ஹஸ்பண்டோட அக்கா பையன். ஸோ ரெண்டு பேருமே போயாச்சு. போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு அவன் ஒரு 600க்கு வாங்கினான். பார்ட்ஸுமே கொஞ்சம் வாங்கினோம். நான் ஒரு 500க்கு வாங்கினோம். ரேட்டெல்லாம் நல்லா கம்மியாக இருந்தது. நீங்கள் திருநெல்வேலி பீப்புளாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு அங்கே போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். முக்கியமாக நீங்கள் வந்து கார்டன் வைக்க போகிறீங்க, லேண்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அங்கேயுமே இங்கே வந்துட்டு பை பண்ணலாம். ஹோல்சேலுக்கெல்லாம் நிறையா பிளான்ட்ஸு, மரங்கள் இந்த மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னா நல்லா ரேட் வந்து கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ அதே மாதிரி எந்தெந்த பிளான்ட்டுக்கு வந்து எப்படி எப்படி கீப்பப் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், அதுவுமே வந்து நம்ம கேட்டாலே அவங்க சொல்லித் தராங்க. உரங்கள், அப்புறம் பார்ட்ஸு, எந்தெந்த செடிக்கு வைக்கக்கூடிய பானைகள், டெக்கரேட்டிவ் பார்ட்ஸ், இந்த மாதிரி நிறையவே வந்து இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோவில் என்னால் ஓரளவு வந்து கவர் பண்ண முடிஞ்சது. உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரொமோஷன்லாம் இல்லை, நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்கிறதுல தப்பு என்ன தப்பு, சரிங்களா? ஸோ எனிவே வந்து நம்ம நர்சரி கிட்ட போயாச்சு. போன பிறகு இதுதான் நர்சரி பாருங்கள். அவ்வளோ பெரிய நர்சரி, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நாள் போகணும் போகணும், நான் ஓரளவு குட்டியாக இருக்கும்னு பார்த்தா அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ நர்சரி. என்னென்னா அந்த லைட் ஹவுஸ் மாதிரி வைப்பாங்கள்ல, மேலே நின்று நம்ம சுற்றி இருக்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது சுற்றிலும் பார்க்குறதுக்கு என்ன எவ்வளோ பிளான்ட்ஸ் என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு அப்போ அந்த அளவுக்கு பெருசுன்னு வைங்களேன். எல்லா டைப் ஆஃப் போன்சாயி அப்புறம் இந்த மாதிரி நிறைய நிறைய இருந்தது.
இங்க பாரு, போன்சாய்.
நாங்கள் மெயினாக வாங்க போனது வந்து இன்டோர் பிளான்ட்டு. ஸோ நானும் கார்த்தியும் ரெண்டு பேருமே போயாச்சு. போயிட்டுருக்கோம். எங்களை நம்ம போனோம் அப்படின்னா நம்ம கூட ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து என்னென்ன நம்ம செடி எடுக்கிறோம் அப்படின்றத நோட் பண்ணிப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஸோ அங்கே போயிட்டு வாங்கிட்டு வரது தான் இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாகவே வந்து நம்ம சேனலில் வந்து ப்ராடக்ட் மேக் பண்ணுறது எல்லா டீட்டெயில்டு வீடியோ நான் போட்டுட்ருக்கிறேன். முன்னாடி வந்து நான் போட மாட்டேன், விலாக் மட்டும் போடுவேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க, ப்ராடக்ட்டு என்ன ப்ராடக்ட்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அதையுமே வீடியோவில் போடுங்கன்னு. சரின்னு போட்டுடலாம் அப்படின்னுட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன், மழையே பெய்யலை அப்படின்னுட்டு. இப்போ சட சடன்னு மழை வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம். எனிவே இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக அழகழகா எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. பார்க்குறதுக்கெல்லாம் முள்ளு முள்ளாக இருக்குது, ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காங்க. உருண்டை உருண்டையாக ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஷேப்புங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கெல்லாம் இந்த கார்டனிங் இதெல்லாம் உசுருங்க. நல்லா எனக்கு அதை மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா பிடிக்கும். ஸோ எனிவே இன்றைக்கி செடி வாங்கிட்டு வந்ததும் ரொம்ப நல்லது. மழையும் இன்றைக்கி பெஞ்சது, வச்சிட வேண்டியதான். அவ்வளோ பிளான்ட்ஸ் இருந்தது. நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி கண்டிப்பாக வந்து ஒரு 200 ருபீஸ், அட்லீஸ்ட் 100, இன்னும் மினிமைஸாக போனால் ஒரு 50 ருபீஸுக்காவது வந்து மாதத்துல ஒரு நாள் ஒரு செடியோ இல்லை ஒரு மரமோ வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ப்ளேஸ் இருந்துச்சுன்னா வைங்க. இல்லைன்னா ஒரு செடியாவது வைங்க கண்டிப்பாக. அது ரிக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன், ஒரு இது கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும், மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ தான் நிறைய பொல்யூஷன் இருக்குது. ஸோ இன்டோர் பிளான்ட்டு, அப்புறம் வீட்டுக்கு வெளியே வைக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வளர்த்திங்கன்னா அந்த ஏரை வந்து நல்லா இவ என்ன சொல்கிறது, பியூரிஃபை பண்ணிவிடும். ஏர் பியூரிஃபையர் பிளான்ட்ஸுமே நிறைய இருக்குது. ஸோ அது இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் அந்த பசுமையாக இருக்கும்போது கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் அதுவுமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணிவிடும். நீங்கள் வந்து பிளான்ட்ஸ் வளர்க்குறத நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைனாலும் ஜஸ்ட்டு வந்து ஃப்ரீ டைமில் கார்டனிங் பண்ணுறதுனால என்னென்ன மைண்டு ரிலாக்ஸாக, அதாவது மைண்டு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்னென்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக கீப்பப் பண்ணிக்கோங்க. கிச்சனில் வைங்க, மணி பிளான்ட்டு இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அழகழகான ஃப்ளார்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான். அண்ட் இப்போல்லாம் இனிலாம் வந்து ஆடி மாதம் அப்புறம் மழை அப்படி அப்படி தானே போயிட்டுருக்கும். அதனால் குட்டியாக ரொம்ப இடம் வேணுன்ற கட்டாயமே இல்லை, ரொம்ப குட்டியாக கூட போதும். அந்த இடத்துல விதைகள், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி விதைகள் வாங்கி போடுங்க. நேச்சுரலான வெஜிடபிள்ஸ் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதுதான் நான் பை பண்ணது. ஃபஸ்ட்டு அந்த தாமரை மாதிரி இருக்குது இல்லையா, அது இலைகளால் அது நல்லா இருந்துச்சு அது பார்க்குறக்கு. அப்புறம் ஒரு செம்பருத்தி, அப்புறம் அது பேர்லாம் எனக்கு தெரில. அப்புறம் வெட்டி வேர் பிளான்ட்டும் வாங்கிட்டேன். அது லீஃபையும் நம்ம டீ மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம். அப்புறம் வெட்டி வேரும் நம்மளுக்கு சோப்ஸுக்கும் ஒரு தேவை, ஆயில்ஸுக்கும் தேவைன்னு பை பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு ஒரு பிளான்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி நானும் அவனும் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். சில செடிகளில் வந்து ரெட்டை பிளான்ட்டாக இருக்கும்ல, ரெண்டாக இருக்கும்ல, அதை வந்து பிரித்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அங்கேயே வந்து கரிசலாங்கண்ணி, ஏகப்பட்ட கரிசலாங்கண்ணி இருக்குதுங்க. ஸோ அதுலேயுமே அந்த அக்கா கிட்டே கேட்டு கொஞ்சம் பறிச்சுக்கிடவா அப்படின்ட்டு கேட்டுட்டு அதில் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். சீட்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அட இங்கே பாருங்களேன் எவ்வளோ சீட்ஸு. சரி சீட்ஸு பறந்துடக்கூடாதுன்னு அதையும் சேர்த்து இது கூடவே நான் வச்சுட்டேன். இன்றைய நாள் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய vlog வந்து நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். சின்டெக்ஸுக்கு போகக்கூடிய பைப் லைனில் இருந்து ஒரு இது, அதாவது இது அரச மரம்னு சொல்லுவாங்க, அது சின்னதாக முளைச்சி வந்தது. சரி நான் அதை எடுத்துட்டு போன்சாய் மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னுட்டு வந்து அதையும் அது கூட வந்து எங்கள் வீட்டில் நாரத்தங்காய் மரம் வந்து 3 மரம் இருக்குது. அதில் நிறைய பிளான்ட்ஸ் வந்து குட்டி குட்டியாக இருந்தது. ரெண்டையும் ஒரே தொட்டியில் வைப்போம். ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்தால் கூட போன்சாயாக வச்சுக்கலான்ட்டு. ஸோ ரெண்டுமே நல்லா வந்துச்சு. அதில் அந்த அரச மரம் அழகாக வந்துருச்சுங்க. நல்லா குட்டி லீஃபு அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்துருச்சு. இனி இதை வந்து நம்ம ரொம்ப க்ரோத்தாக க்ரோத்தாக கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விடணும். அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பேக்ரவுண்ட் வாய்ஸில் ரொம்ப சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். மழை பெய்யுது. எனிவே வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸில் கொஞ்சம் இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த அரச மரத்தை அந்த இடத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்தேன்ல, திரும்ப அதில் இருந்து 2 பிளான்ட்ஸ் வந்து க்ரோ ஆகுது. அதையும் நம்ம போன்சாயாக மாற்றிடலான்ட்டு. ஸோ நல்ல மழை வந்துருச்சு. நான் வந்து விதைக்கிறதுக்கு கிளம்ப போகிறேன். விதைகள் வாங்கி எல்லாமே வந்து விதைக்க போகிற எல்லா சீட்ஸும் வாங்கி அதையும் நான் விலாகில் வந்து உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு என்னோடய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து நீட் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஆர் வந்து யூடியூப்பில் அபவுட்டில் என்னோடய நம்பர் ஆர் வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். டேரெக்டாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்கள் என்கிட்ட பை பண்ணிக்கலாம். ஸோ எனிவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனிவே உங்கள் சப்போர்ட் எப்போயுமே எனக்கு தேவை. Thank you so much.